தஞ்சாவூர் தஞ்சை நெற்களஞ்சியம் என்றும் தலையாட்டி பொம்மைக்கு சிறப்புடையதாகவும் சரஸ்வதி மகால் பழமையான நூலகமாகவும் சோழர்களின் சொர்க்க பூமியாக திகழ்ந்தது. மராட்டியர்களுக்கு மகுடமாக இருந்தது. இது மட்டுமல்லாமல் மாமன்னர் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோயில் அல்லவா சிறப்பு. விண்ணை பிளந்து 80 டன் இடையச்சிக்கல் என்று அழைக்கப்படும் கல் ஒன்று உச்சி கோபுரத்தை முட்டி நிற்கின்றது. இது காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள ஆலயமாகும். இது உலக பாரம்பரிய சின்னத்தின் ஒன்றாக கருதப்படுகின்றது. தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு சான்றாக திகழ்கின்றது. இக்கோயில் 1003ஆம் ஆண்டு தொடங்கி 1010ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. சுமார் 7 ஆண்டுகள் கட்டி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதை கட்டிய சிற்பி குஞ்சரமல்லன் பெருந்தச்சன் ஆவார். இக்கோயில் மூலவர் பெருவுடையார் பிரகதீஸ்வரர் ஆவார். உற்சவர் தியாகராஜர் ஆவார். தாயார் பெரிய நாயகி பிரகன் நாயகி ஆவார்கள். உற்சவ தாயார் கமலாம்பிகை ஆவார். தலவிருச்சம் வன்னி மரமாகும். கரூரால் பாடப்பட்ட தலமாகும். சிறப்பு விழாக்கள் என்று சிவராத்திரி, சித்திரை திருவிழாவாகும். இக்கோயில் அடிப்பக்கம் 5 மீட்டர் உயரம் கொண்டது. ஒரே கல்லால் அமைக்கப்பட்டுள்ள நந்தி 20 டன் எடை கொண்டது. நந்தி 14 மீட்டர் உயரமும் 7 மீட்டர் நீளமும் 3 மீட்டர் அகலமும் கொண்டது. நந்தி மண்டபம் தஞ்சை செவ்வாப்ப நாயக்கரால் கட்ட இந்தியாவிலே இரண்டாவது பெரிய கோயிலாகும். லிங்கம் 3.7 மீட்டர் உயரம் கொண்டது. அதாவது 12 அடிகளை கொண்டது. 108 பரதநாட்டிய முத்திரைகளும் இங்கே காணப்படுகின்றது. இக்கோயிலில் தாழ்வாரம், நந்தி மண்டபம், கருவூரார் தேவர் கோயில், அம்மன் கோயில், முருகன் கோயில், விநாயகர் கோயில் என பல கோயில்கள் இங்கே உள்ளது. இக்கோயிலின் கல்வெட்டில் ராஜராஜ சோழனின் புகழை பறைசாற்றும் வகையில் நாம் கொடுத்தனவும் நம் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டு கொடுத்தனவும் கொடுப்பார் கொடுத்தனவும் என்று அருள்மொழிவர்மனின் மனக்கொடையை பறைசாற்றியுள்ளார்.